கெக்கிராவை பிரதேசத்தையே சோகத்தில் ஆழ்த்திய சம்பவமாக ஆசிரியர் ஒருவர் யானை தாக்கியதன் ஊடாக உயிரிழந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. விடியற்காலையை பார்க்காமலேயே இந்த உலகிற்கு விடை கொடுத்திருந்தார் பிரேமரத்ன ஆசிரியர். தனது சொந்த வீட்டில் இருக்கும் பொழுது யானை தாக்கியதன் ஊடாக இன்று அதிகாலை உயிரிழந்திருந்தார். பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் முஸ்லிம்களோடு நெருங்கி பழகியவராகவும் கெக்கிராவை பிரதேசத்திலே பமுனுகம ஊத்துப்புட்டி பிரதேசங்களிலே பதினைந்து ஆண்டுகளுக்கும் அதிகமாக பாடசாலையின் ஆசிரியராக பணிபுரிந்து தனது முழுமையான சேவைகளை வழங்கிய மனிதநேயம் மிக்க மனிதரான பிரேமரத்ன ஆசிரியரே இவ்வாறு உயிரிழந்திருந்தார். பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்திருந்தாலும் முஸ்லிம்களின் வேத நூலான அல் குர்ஆனை ஓதுவதற்கும் அதே போன்று அல் குர்ஆனின் சூறாக்கள் கூட இவருக்கு மனனமாக கூட காணப்பட்டுள்ளது. இவ்வாறானதொரு சிறந்த மனிதராக மக்கள் மனங்களிலே இடம் பிடித்த ஒருவராக இருந்த நிலையில் இன்று காலை இந்த உலகிற்கே விடை கொடுத்திருந்தார்.